சத்யா தன்னுடைய மாமாவை திரும்ப பார்க்கறதுக்காக கார் செட்டுக்கு போகிறாங்க. வா சத்யா, வேலையிலேருந்து விலகிட்டியான்னு சொல்லி செல்வம் கேட்க, இல்லை நான் மாமா கிட்ட பேசணும்னு சொல்லி பக்கத்தில் போக, என்ன சத்யா சொல்லு அப்படின்னு அங்கே முத்துவும் கேட்குறாங்க. அப்புறம் தான் விஷயத்த சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, நான் பேசினன்றதுக்காக அவர் இப்போ ரொம்ப வட்டியை வந்துட்டு அதுக்காக ரொம்ப குறைச்சிக்கிட்டார். குறைஞ்ச வட்டிக்கு பணத்தை ஏழை மக்களுக்கு கொடுக்கவும் முடிவு பண்ணியிருக்கார். இதனால் நிறைய பேர் வட்டிக்கு பணமும் வாங்குவாங்க. குறைச்ச காசுன்றதுனால சீக்கிரமாக அதை கட்டுறதுக்கான ஒரு தைரியமும் நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்ல, சூப்பர் சத்யா அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுறாங்க முத்துவும். அந்த வேலையை விட்டு விலகலான்னு தான் மாமா நானும் முடிவு பண்ணேன். ஆனால் இந்த ஐடியாவை சொன்னதும் நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு சொல்லி அவரே இதை நான் சொன்னதுக்கு சம்மதிக்கவும் செஞ்சாருன்னு சொல்ல, உண்மையிலே இது நல்ல விஷயந்தான். ஏன்னா இதனால் பல பேர் வந்துட்டு வெளியில போய் கடன் வாங்க முடியலனாலும் குறைஞ்ச வட்டிக்கு இவர் பணம் கொடுக்கறத அறிஞ்சுக்கிட்டு பல பேர் இவர்கிட்ட கடன் வாங்குவாங்க இல்லையா? ஆனால் இதே போல ஒரு தப்பை நீ திரும்ப பண்ணக்கூடாதுன்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரி மாமான்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அங்கே மீனா வராங்க. மீனா வந்து முத்துக்கிட்ட, என்னங்க எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குன்னு சொல்ல, சூப்பர் மீனா அப்படின்னு கை கொடுக்க, சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சத்யாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சத்யா இந்த பக்கம்னு சொல்ல, மாமாவை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க தயங்கி. என்ன மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அது ரொம்ப பெரிய ஆர்டர், அதை நான் எடுத்து நடத்தி முடிச்சேன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட என் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாயாவது நிற்கும்னு சொல்ல, என்ன மீனா அம்புட்டு பணமா, அவ்வளோ பெரிய ஆர்டரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, நான் ஏற்கனவே ஒரு மண்டபத்தில் இங்கே பூ டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன்ல, அவர் மூலமாக தான் எனக்கு இந்த வேலையை கிடச்சிருக்குன்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம்தான் மீனா, வந்திருக்கவங்க பெரிய இடத்துக்காரவங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே செய்யணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு கையில் பணமும் இல்லைன்னு வேற சொல்லியிருக்காருன்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் எப்படியும் கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் என்கிட்ட இருந்தால் மட்டும்தான் என்னால் அதை எடுத்து பண்ண முடியும்னு சொல்லும்போது, நம்மக்கிட்ட இப்போ கையில் அவ்வளோ பணமும் இல்லைன்னு சொல்லும்போது, அக்கா நீ எதுக்கு கவலைப்படுற, நான் நான் வேலை பார்க்குற ஒரு கம்பெனிலே உனக்கு பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்ல, முத்துவும் மீனாவும் இங்கே சத்யாவை பார்க்குறாங்க. ஏன் ரெண்டு பேரும் இப்படி பார்க்குறீங்க, நான் தப்பான தொழில் எதுவும் பண்ணலைன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்லன்னு சொல்ல, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைடா சத்யான்னு சொல்ல, நீ சத்யாவை நம்பி நீ போய் வாங்கிட்டு வா மீனா அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லி மீனா என்ன பண்ணுறாங்க, சத்யா கூட அவங்க ஆஃபீஸ்க்கு தான் போகிறாங்க. அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஏற்கனவே அவர்கிட்டேருந்து கடனும் வாங்கியிருப்பாங்க மீனா. இப்போவும் வந்துட்டு தன்னுடைய பிஸ்னஸ்க்காக தான் அவங்க கடன் வாங்க வந்திருக்காங்க. மீனா தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனேயே அந்த ஆஃபீஸரும் எங்கள் மீனா பார்க்க வராங்க. வந்தவர் இங்கே யார், ரேகாவுடைய அப்பா, அந்த சிந்தாமணியுடைய ஹஸ்பண்ட் கிட்ட தான் இவங்க ஆல்ரெடி பணமும் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவர் தான். அவர்கிட்ட தான் எங்கள் மீனா திரும்ப பணம் வாங்க போகிறாங்க. அவருமே முதல்ல வந்துட்டு யோசிக்கிறவர், அதுக்கு பிறகு கடனாக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கவும் செய்கிறாங்க. என்ன சார், அவங்க பக்கத்தில் இருக்கவர் ஏற்கனவே அவரை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் ஏற்கனவே இந்த பொண்ணு வந்து திரும்பவும் பணம் கேட்டப்போ கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ திரும்ப கொடுத்து அனுப்புறீங்களேன்னு சொல்லி கேட்க, அப்போது சிந்தாமணி மேலே எனக்கு ஒரு சின்ன ஒரு பயமோ இல்லை ஒரு நம்பிக்கையும் ப பாசமும் இருந்துச்சு. இப்போ அது எனக்கு இல்லை சுத்தமாக. அவளுக்கு பயந்து நான் எதுக்காக முன்னேறக்கூடிய ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் தடங்களாக இருக்கணும்? அந்த பொண்ணு தான் திறமைக்கு ஏற்றபடி முன்னேறி போயிட்டே இருக்கட்டும், அதுக்காக தான் நான் இதை செய்கிறேன்னு சொல்லி பணத்தை கொடுத்து அனுப்பவும் செய்கிறாங்க. சத்யாவும் இதனால் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிறைய ப்ரூஃப் இதெல்லாம் சொன்னதுனால எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு சைன் பண்ணிட்டு தான் மீனா பணத்தையும் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போது மீனா வந்துட்டு அந்த டெக்கரேஷனுக்கான எல்லா ஆர்டர் வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே சிந்தாமணி வீட்டுக்கு போன சிந்தாமணியுடைய பொண்ணு ரேகா கிட்ட தன்னுடைய பிஸ்னஸில் நடக்கிற சில விஷயங்களை பற்றி ரேகா வந்துட்டு சொல்கிறாங்க. ஆமாம், இப்போ எனக்கு புதுசாக ஒரு தொழில் எதிரி போட்டியாக முளைச்சிருக்காங்கன்னு சொல்ல, தொழிலை போட்டி இருந்தால் தானேம்மா நாமளும் முன்னேறி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்க முடியும்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. ரேகா சொன்னதை கேட்டவுடனே அவங்க அம்மாவும் இதெல்லாம் பேச்சுக்கும் நடைமுறைக்கும் சாத்தியமாக இருக்குமாமா, இப்போது அந்த பொண்ணால் இப்போ எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. தான் மேலே தப்பு இல்லாத மாதிரியே அவங்க பொண்ணுகிட்ட சொல்ல, என்னம்மா சொல்கிற, இப்படியெல்லாம் கூடவா இருப்பாங்க, உன்னுடைய பிஸ்னஸை கெடுக்கணுன்றதுக்காகவே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீ ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா மேலே தான் எல்லா தப்புன்ற மாதிரி இங்கே சிந்தாமணி வந்துட்டு அப்படியே மாற்றி அந்த பொண்ணுகிட்ட சொல்ல அவங்களும் அதெல்லாம் உண்மைன்ற மாதிரி நம்பவும் செய்கிறாங்க. இப்போ கூட ஒரு பெரிய ஆர்டர் எடுத்திருக்காங்க. அந்த ஆர்டருக்கு பணம் கொடுத்தது யார் தெரியுமா, உங்கள் அப்பா தான் அப்படின்னு சொல்லும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இங்கே நடந்து முடிஞ்சு முடியற போகிறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரேகாவும் சொல்ல, நான் அப்பா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரேகா அடுத்த நாள் தன்னுடைய அப்பாவை பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. சத்யா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லும்போது வாமான்னு சொல்லி உள்ள ரூமுக்கு கூட்டிகிட்டு போக, நீங்கள் இப்போ சமீபத்தில் யாருக்கும் டெக்கரேஷன் ஆர்டருக்காக பணம் இங்கே கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்க, ஏமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்க டாடி அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் இப்போது உடனே சொல்லி கேட்குறாங்க, அம்மாவுடைய பிஸ்னஸ்க்கு போட்டியாக இருக்கவங்களுக்கு உதவி செய்யலாம், நான் அம்மாவுடைய பிஸ்னஸை கெடுக்கணுன்னே அந்த போட்டிக்கு வந்தவங்களுக்கு நீங்கள் எப்படி டாடி ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி கேட்க, ஆமாம் உங்களுக்கும் அம்மாவுக்கு தான் இங்கே பிரச்சனையாகி பிரிஞ்சிருக்கீங்களே, அப்படி இருக்கப்போ நீங்கள் அவங்களுக்கு யார் எதிரி அவங்களுக்கு தானே ஹெல்ப் பண்ணுவீங்க, ஆனால் உங்கள் பொண்ணா நான் கேட்குறேன், நீங்கள் கொடுத்த பணத்தை இன்றைக்கே வாங்குங்க, அவங்கக்கிட்டேருந்து பணத்தை இன்றைக்கே திருப்பி வாங்குங்க, இல்லைன்னா நான் திரும்ப ரிட்டன் ஊருக்கு போயிடுவேன்ற மாதிரி அவங்க பொண்ணு ரேகா மிரட்ட இதை கேட்டுக்கிட்டு வெளியே நிற்கிற சத்யா உள்ளே வராங்க. உள்ளே வரலாமா சார்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது, என்ன சார் நீங்கள் பிரச்சனை ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தயங்காமல் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி எங்கள் சத்யா கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா சத்யா, உங்கள் அக்காவுக்கு நான் பணம் கொடுத்த விஷயமா தான் பிரச்சனை போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏன் சார் என்னாச்சு, ஏன் அக்காவுக்கு பணம் கொடுத்ததுனால என்ன, அப்போ பணம் வாங்கிட்டு போனது உங்கள் அக்காவான்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க ரேகா. ஆமாம், எங்கள் அக்கா டெக்கரேஷன் வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, பெரிய ஒரு ஆர்டர் கையில் கிடச்சிருக்கு, பணம் கையில் இல்லைன்னு சொன்னாங்க, நான் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு பணமும் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல, இதை கேட்ட ரேகா இன்னும் கோவத்தோட அப்பாவை பார்த்து முறைக்கிறாங்க. நீங்கள் அம்மாவுடைய பிஸ்னஸ்க்கு தொழில் எதிரியாக கூடவே எங்கள் சத்யாவையும் வச்சிருக்கீங்கன்னு இப்போ தானே தெரியுதுன்னு சொல்லும்போது, அம்மாடி நீ தெரியாமல் ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, என்னங்க என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, எங்கள் அம்மாவும் தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான், அவங்க போட்டியை கெடுக்கணுன்றதுக்காக தானே உங்கள் அக்கா இந்த மாதிரி வேலை பார்க்கணுன்னு வந்திருக்காங்கன்னு சொல்ல, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு எங்கள் சத்யா சொல்கிறாங்க. நான் சரியாக தாங்க புரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்ல, உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லும்போது உடனே உங்கள் அப்பா சொல்கிறாங்க சிந்தாமணி தான் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் சத்யாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏன்னா சிந்தாமணியால் தாக்கப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சத்யாவுக்கு நல்லாவே தெரியும். இப்போவும் நீங்கள் தப்பாக தாங்க புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு உங்கள் அம்மா என்னென்னலாம் எங்கள் அக்காவுக்கு பண்ணியிருக்காங்க தெரியுமான்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. மண்டபம் ஆர்டரை எங்கள் கிடைக்க விடாமல் செஞ்சதுலேருந்து, பணத்தை திருடினதுலேருந்து, இப்படி ஏகப்பட்ட வேலைகள், வண்டியை திருடினதுலேருந்து எல்லாத்தையுமே பார்த்தது உங்கள் அம்மா தான். இதை உங்ககிட்ட சொன்னாங்களான்னு சொல்லி கேட்க, சும்மா விளையாடாதீங்க சத்யான்னு சொல்ல, நான் யார்கிட்டையும் போய் சொல்லி அவங்க மனசை மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. கடைசியாக இப்போ கூட எங்கள் அக்கா வண்டியில் போய் பூ விற்கக்கூடாதுன்றதுக்காக அந்த வண்டியை தூக்கி ஆளுங்க கிட்ட கொடுத்தவங்க தான் அவங்க. சொல்லப்போனால் அதுக்காக பணத்தை கூட எங்கள் மாமா அவங்க கிட்டேருந்து வாங்கவும் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் உங்கள் அம்மாவை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் சத்யா கேட்க, அங்கே ரேகா எதுவுமே தெரியாமல் தயங்கி நிற்கிறாங்க. ஏன்னா சத்யா கிட்ட உண்மை தெரியுது, நியாயம் தெரியுது, தன்னம்பிக்கை தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவங்க பேசின விதத்துலேருந்து அவர் எப்படிப்பட்டவருன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ரேகா இப்போ இங்கே இவர் சொல்கிறத வச்சுட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. தம் அம்மா மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி தயங்கி நிற்கிறாங்க. நிச்சயமாக உங்க அம்மா மேலே தப்பு இருக்குங்க. அப்படி தப்பு இருக்கிறதுனால தான் அவங்க பக்கம் இருக்கிற எந்த குறைகளையும் சொல்லாமல் மற்றவங்க மேலே பழிய உங்க போடவும் செஞ்சுருக்காங்க. எங்கள் அக்காவுக்கு கிடைச்சிருக்க இந்த ஆர்டர் கைவிட்டு போகணுன்றதுக்காக இப்போ உங்களை வச்சு காய் நகர்த்திட்டு இருக்காங்க. நீங்களும் அதில் விழுந்துடாதீங்கன்னு எங்கள் சத்யா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரேகாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக, டேடி நான் இப்போவே போய் அம்மாவை பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்லி கோவமாக கிளம்ப, அம்மாடி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கேட்காத ரேகா நேராக கிளம்பி இங்கே சிந்தாமணியை பார்க்கறதுக்காக தன் வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே சிந்தாமணியில் சிந்தாமணி ஆர்டர், அதாவது மீனா எடுத்து நடத்துகிற ஆர்டர் அந்த எப்படியுமே அது நிற்க போகுதுன்றதுனால சந்தோஷத்தில் தான் பொண்ணு போன விஷயம் நிச்சயமாக நல்லபடியாக முடியுன்ற ஒரு நம்பிக்கையில் அந்த ஆர்டர் நடந்துகிட்டு இருக்க இடத்துக்கு முன்னாடி தான் அங்கே சிந்தாமணி சந்தோஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க, அங்கே தான் பொண்ணு வரதை பார்த்ததும் இதோ என் பொண்ணு என் தங்கமே வந்துட்டாடா அப்படின்னு சொல்லி தாட்கள் கிட்ட சொல்லிட்டு சிந்தாமணி இறங்கி வராங்க. ரேகா பார்க்குறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்க, மம்மி நான் உங்களுக்கு என்னமோ நினச்சேன், ஆனால் நீங்கள் சரியான கில்லத்தை ஆடியாக தான் இருக்கீங்க, இல் சரியான ஆளாக தான் இருக்கீங்க. என்னைய வச்சே எங்கள் டேடி மூலமாக மூவ் பண்ணி ஒருத்தவங்க எங்கள் தொழிலில் முன்னேறது உங்களுக்கு பிடிக்காம இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, என்னம்மா உங்கள் அப்பா பேச்சை கேட்டு நீ அப்படியே மாறி பேசுறியா என்னன்னு சொல்லிட்டு சிந்தாமணி கேட்க, நான் இப்போ தான் சரியாக பேசுகிறேன், நீங்கள் யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன், நான் இல்லைனாலும் கூட நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, மற்றவங்களுடைய பாவத்தை கொட்டி சேர்த்துக்க கூடாதுன்னு நினைப்பீங்க, டேடி மாதிரி இருப்பீங்கன்னு நினச்சானா நீங்கள் ரொம்ப மோசம் பண்ணுறீங்க, மற்றவங்க வாழ்க்கையில் விளையாடிட்டு இருக்கீங்க, அவங்க அவங்க திறமையை வச்சு இங்கே நல்லபடியாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை போட்டியில் காட்டுங்க, அதை ஏன் இப்படி பொறாமையை வெளிப்படுத்துறீங்கன்னு சொல்லி இங்கே எல்லாருக்கும் முன்னாடியும் வச்சு திட்டவும் செய்கிறாங்க எங்கள் சிந்தாமணியை அவங்க பொண்ணு ரேகாவும். சிந்தாமணிக்கு இது ரொம்ப க டென்ஷனாகவும் கோவமாகவும் அதே நேரத்தில் வருத்தமாகவும் இருக்குது. இனிமேல் நான் உங்கள் கூட நீங்கள் என்னை வந்து எப்போ கூப்பிட்டாலும் நான் வரவே போகிறதில்ல. என்னைக்கு நீங்கள் திருந்துறீங்களோ அன்னைக்கு தான் நான் உங்கள் கூட வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேகா ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சிந்தாமணி மூக்கு அறுப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க. இது எல்லாமே எதனால்? எல்லாம் இந்த மீனாவால் தான் அப்படின்ற மாதிரி கோபத்தோடு இருக்காங்க எங்கள் சிந்தாமணியும். சிந்தாமணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. மீனாவை மொத்தமாக அழிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம் மட்டும்தான் இங்கே சிந்தாமணிக்கு இருக்குது. ஆனால் இங்கேருந்து போன ரேகா தான் அப்பா கிட்ட நடந்த விஷயத்த சொல்ல ஏன் மாடி அப்படின்னு சொல்லி இங்கே கோ ரொம்ப கவலையோடு கேட்க, இல்லை அப்பா நான் கூட அம்மாவை என்னமோ நினச்சானா அவங்க இப்போவும் அதே பாவத்தை தான் செஞ்சிட்ருக்காங்கல்ல, எப்போதுமே அதை மாற்றிக்க மாட்டாங்கல்ல, இப்படிப்பட்ட அம்மா எனக்கு வேணவே வேணாம். ஒரு அப்பாவா நான் சொல்கிறத கேட்டு மற்றவங்க எந்த வகையிலையும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினச்சி எனக்காக ஒரு விஷயத்தை மாற்றிக்கிட்டீங்கல்ல, எனக்கு நீங்கள் மட்டும் போதுப்பான்னு சொல்லிட்டு ரேகா தான் அப்பா பக்கத்தில் போய் சாயம் முழுசாக தான் பொண்ணு தான் பக்கம் வந்ததை நினச்சி அவர் சந்தோஷப்படவும் செய்கிறாரு. சிந்தாமணி கிட்டேருந்து தான் பொண்ணை காப்பாற்றுறதை நினச்சி இன்னும் அளவுக்கு அதிகமான சந்தோஷம் அவர் முகத்தில் தெரியும். இதுக்கெல்லாம் காரணமான சத்யாவை நினச்சி இன்னும் பெருமைப்படவும் செய்கிறாங்க. இதுக்காக இங்கே சத்யாவுக்கு சம்பள உயர்வும் சரி, அதே போல் எங்கள் ஆஃபீஸில் வந்துட்டு பதவி உயர்வும் சரி, இங்கே அவர் மூலமாகவும் ரேகா மூலமாகவும் எங்கள் சத்யாவுக்கு கிடைக்க தான் செய்யுது. சத்யா மேலே இந்த இந்த நம்பிக்கையும் கொஞ்சம் அன்பு கூடுதலாகவே ரேகாவுக்கு உயரத்தான் செய்யுது. மொத்தத்தில் சிந்தாமணி எல்லாத்தையுமே இழந்துட்டு இங்கே தம் மகளையும் இழந்துட்டு ரொம்ப அசிங்கத்தோட மற்றவங்க முன்னாடி கேவலப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க.